juniyar vikatan பத்திரிகையில seeman அவர்களும் சபரீசன் அவர்களும் புது ரூட்டில் பயணிக்கிறார்கள்னு ஒரு ஆர்டிக்கல் ஒண்ணு போட்டிருக்கிறாங்க.
கடல் நீர் வற்றினால் வற்றுமே தவிர அண்ணன் seeman அவர்கள் திமுகவோடு எப்பொழுதுமே கூட்டணி வைக்கவே மாட்டார்.
ம்.
ஏன்னா நாம் தமிழ் கட்சிக்கு கொள்கை எதிரி ஒண்ணுதான், அரசியல் எதிரி ஒண்ணுதான், அதுதான் முதன்மை எதிரியான திமுக.
ம்.
நடக்காத ஒரு விஷயத்தை எப்படியோ மோப்பம் பிடிச்சி விகடன் வந்து எழுதியிருக்காங்க.
ம்.
நாம் தமிழ் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் seeman அவர்கள் பிஜேபியுடைய பி டீம், RSS உடைய கையாளு சொல்லிட்டு அறிவாலயத்தினுடைய விசுவாசிகளாம் பேசிட்டு இருந்தானுங்கல்ல, அவனுங்களாம் இன்னைக்கு முகத்தை எங்க வச்சுப்பானுங்க?
ம். ம்.
ஏண்டானா இந்த பத்திரிக்கை என்ன சொல்லுது, நீங்க சொல்ற மாதிரி ஏன்டா அவர் பிஜேபி RSS எல்லாம் கிடையாதா, அவர் திமுகவுடைய ஆள்றான்னு சொல்றாங்க.
ம்.
அப்ப இத்தனை நாட்கள் வந்து அண்ணன் seeman அவர்களை இந்த மாதிரி வந்து தூசித்தும் அவர் இழிவாக பேசிட்டு இருந்த இந்த வாடகை வாயன்கள்லாம் இதுக்கு பதில் சொல்வானுங்களா? இங்க நிறைய சேனல்லாம் இருக்கு, திமுகவுடைய ஆதரவு சேனல்கள், அறிவாலயத்தின் விசுவாச சேனல்கள்லாம் இருக்கு.
ம்.
அந்த சேனல்கள்லாம் என்ன பண்ணணும்னா, ஐயோ நாங்க பண்ணதெல்லாம் தப்பு, அண்ணன் seeman வந்து எங்காளு, அவர் திமுகவுடைய பி டீம்னு சொல்லிட்டு நீங்கெல்லாம் வீடியோ போடணும்.
ம். ம். ம்.
அப்படி போடலன்னா நீங்கெல்லாம் அண்ணன் seeman இனிமேல் விமர்சனம் பண்ணவே கூடாது. ஏண்டானா இத்தனை ஆண்டு காலமா நீங்களாம் ஏமாத்திருந்தீங்க. திமுகவுடைய ஆளா அண்ணன் seeman இருந்தா அவர் ஏங்க வந்து கஷ்டப்பட்டு 234 தொகுதியில் போய் பிரச்சாரம் பண்ணணும், 234 தொகுதி வேட்பாளர்களை தேர்ந்தெடுக்கணும், அவங்களுக்காக செலவு பண்ணணும்.
ம்.
ஈவன் அந்த செலவெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா கட்சியினுடைய செலவெல்லாம் கிடையாது, அவங்களா சேகரிச்சு அந்த யார் யார் போட்டிடுறாங்களோ அவங்களா சேகரிச்சு அங்கேயும் இங்குமா எப்படியோ உலகம் எங்கும் இருக்கக்கூடிய தமிழர்கள்லாம் உதவி பண்ணி தேர்தலை வந்து கன்சிடர் பண்றாங்க.
ம்.
இவ்வளோ சிரமங்களுக்கு மத்தியிலுமா போயிட்டு அவர் போயிட்டு திமுக கிட்ட அப்படி பார்த்தா திமுக கிட்ட காசு வாங்கிட்டு அமைதியா போயிடலாம். இன்னைக்கு பாமக போன்ற கட்சிகள்லாம் பாருங்க, ஸ்வீட் பாக்ஸ் பாமக அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
ஆனா அவங்க அதை நிரூபிக்கிற மாதிரி தான் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வாட்டி வந்து யாருக்கிட்ட அதிகமா போகலாம், எங்க போகலாம்னு சொல்லிட்டு அப்படி இருக்கிறாங்க.
ம்.
ஆனா seeman அப்படி இருக்காரா? எங்கேயாவது இதுல பணம் வாங்கியிருக்காரு, நிரூபிக்க முடியுமா யாராவது? இல்ல இந்த ஆதாயத்தை பெற்றிருக்காரு, நிரூபிக்க முடியுமா யாராவது? இங்க ஐயநாதன் பத்திரிகையாளர் அவர் சொல்றாரு, seeman அவர்களை போல ஒரு ஸ்டஃப்பான ஆள் யாருமே கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப தெளிவான ஒரு பொலிட்டிஷியனா இருக்காரு. seeman அவருடைய தெளிவும் அவருடைய அறிவும் ஆற்றலும் திரு vijay அவர்களுக்கு வந்து ஒரு பங்கு கூட கிடையாது அப்படின்றத திரு ஐயநாதன் சொல்றாரு. பத்திரிகையாளர்கள் மணி அவர்களும் எடுத்துங்க, அவரு என்ன சொல்றாரு, seeman அவர்கள் வந்து அவருக்குன்னு ஒரு கொள்கை கோட்பாடு தெளிவாக கூட்டணி வைக்காம இருக்கு, அதுதான் அவருடைய பலன்னு சொல்றாங்க. இன்னைக்கு பத்திரிகையாளர்கள் எல்லாம் பாராட்டக்கூடிய ஒரு மனிதனாக செந்தமிழன் seeman அவர்கள் இன்றைக்கு நாம் தமிழ் கட்சியினுடைய தலைவராகவும் இங்க இருக்கக்கூடிய தமிழ் தேசியத்துல வந்து ஒரு முக்கியமான நபரா இருக்காரு அப்படின்னா, அவர் எப்படி திமுக போன்ற கட்சியில, அதுவும் திமுக போன்ற ஒரு கட்சியில எப்படி கூட்டணி போவாரு? இப்ப நான் வந்து திமுக விமர்சனம் பண்றேன்னு வச்சுங்களேன், கோவம் யாருக்கு வரணும்?
திமுக தான் வரணும்.
திமுக தான் வரணும். ஆனா நான் திமுக விமர்சனம் பண்ணா வேற ஒரு கட்சிக்கு இங்க வருது கோவம். ஏன்டா அது எனக்கு புரியவே இல்லை.
ம்.
திமுக விமர்சனம் பண்ணா திமுக கோவம் வரணும், ஆனா கோவம் வரக்கூடியது வேற ஒரு கூட்டணி கட்சியா இருக்குது.
ம்.
அப்போ எனக்கு இதை பார்க்கும்போது வருத்தமா தான் இருக்குது. நம்ம
நிம்மதி ப்ராப்பர்ட்டி மேனேஜ்மெண்ட், உங்கள் பழைய வீட்டை புதிய வீடாக மாற்றலாம் வாங்க. VOICE OFTAMILNADU பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் வழக்கறிஞர் prathap. வணக்கம்.
வணக்கம் ஆதி.
இன்றைய juniyar vikatan பத்திரிகையில நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் seeman அவர்களும் ஸ்டாலின் அவர்களின் மருமகனுமான சபரீசன் அவர்களும் புது ரூட்டில் பயணிக்கிறார்கள்னு ஒரு ஆர்டிக்கல் ஒன்று போட்டிருக்கிறாங்க. இதை குறித்து உங்களுடைய கருத்து என்ன?
என்னுடைய கருத்துக்கு முன்னாடி ஒரு ஊமையாவே சொல்லி தொடங்குறேனே, கடல் நீர் வற்றினால் வற்றுமே தவிர அண்ணன் seeman அவர்கள் திமுகவோடு எப்பொழுதுமே கூட்டணி வைக்கவே மாட்டார்.
ம்
ஏன்னா நாம் தமிழ் கட்சிக்கு கொள்கை எதிரி ஒண்ணுதான், அரசியல் எதிரி ஒண்ணுதான், அதுதான் முதன்மை எதிரியான திமுக.
ம் ம்
திமுகவோடு எந்த காலத்திலும் நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் seeman இருக்கும் வரையிலும் கூட்டணி என்கின்ற ஒரு பேச்சுக்கே வழி கிடையாது.
ம்
ஏன்னா அண்ணன் seeman அவர்கள் கட்சி தொடங்குறதுக்கு காரணமே இரண்டு கட்சிகள் தான், ஒன்று காங்கிரஸ், மற்றொன்று திமுக. அதனால நடக்காத ஒரு விஷயத்தை எப்படியோ மோப்பம் பிடிச்சி விகடன் வந்து எழுதியிருக்காங்க.
ம் ம்
நமக்கு இதெல்லாம் இந்த தகவல்கள்லாம் எங்க நிறைய நியூஸ்லாம் பார்க்கும்பொழுது நமக்கு என்ன தெரியுதுன்னா, அந்த ஜூனியர் விகடனுடைய ஆசிரியர் கலை என்பவர், அவர் வந்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய திரு ஆதவ் அர்ஜுனா அப்புறம் ஜான் ஆரோக்கியசாமி இவர்களோடு நெருக்கமா இருக்காரு.
ம் ம்
ஏன்னா அந்த எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் புத்தக வெளியீட்டுலாம் கூட அவர் கலந்துறாரு. ஈவன் அது விகடன் ஏற்படுத்த நிகழ்ச்சி ஆனாலுமே வந்து அவர் வந்து ரொம்ப முனைப்பா இருக்காரு.
ம்
திரு vijay அவர்கள் எந்த ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தாலுமே சரி, அது யாரு கேட்டு எடுக்கிறாருன்னா ஆதவ் அர்ஜுனாவையும் ஜான் ஆரோக்கியசாமி தான்.
ம் ம்
ஆனா இந்த ஜான் ஆரோக்கியசாமியும் ஆதவ் அர்ஜுனாவுக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய அந்த மூத்த ஆலோசகர் யாருன்னா கலை அப்படின்னு சொல்லப்படுது.
ம்
அது எந்த அளவுக்கு உண்மைன்றது அப்பாற்பட்ட விஷயம். சரி, இப்போ இந்த விஷயத்துக்கு வருவோம். ஏன் தொடர்ந்து அண்ணன் seeman அவர்கள் விமர்சிக்கப்படுகிறார் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா? நான் ஒண்ணு கேட்கிறேன். இப்போ நாம் தமிழ் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் seeman அவர்கள் பிஜேபியுடைய பி டீம், RSS உடைய கையாளு சொல்லிட்டு அறிவாலயத்தினுடைய விசுவாசிகள்லாம் பேசிட்டு இருந்தானுங்கல்ல, அவனுங்களாம் எனக்கு முகத்தை எங்க வச்சுப்பானுங்க?
ம் ம்
ஏண்டானா இந்த பத்திரிக்கை என்ன சொல்லுது, நீங்க சொல்ற மாதிரி ஏன்டா அவர் பிஜேபி RSS எல்லாம் கிடையாதா, அவர் திமுகவுடைய ஆள்றான்னு சொல்றாங்க.
ம்
அப்ப இத்தனை நாட்கள் வந்து அண்ணன் seeman அவர்களை இந்த மாதிரி வந்து தூசித்தும் அவர் இழிவாக பேசிட்டு இருந்த இந்த வாடகை வாயன்கள்லாம் இதுக்கு பதில் சொல்வானுங்களா?
ம்
ஏன்னா நீங்க காலங்காலமா உங்க சேனல்ல உட்காந்து பேசுறது என்னடான்னா, அந்த சேனலே நாம் தமிழ் கட்சி சீமானை விமர்சிக்கிறதுக்கு மட்டும்தான். ஈவன் நீங்க தவறு பண்ணா விமர்சனம் பண்ணுங்க, யாருமே விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவங்களாம் கிடையாது.
ம்
நாளைக்கு அண்ணன் seeman ஒரு நிலைப்பாடு தப்பு எடுத்து சொல்றாரா, நாம் தமிழர் கட்சி ஒரு நிலைப்பாடு வந்து எடுக்குதா, அது தவறா இருக்குன்னா கண்டிப்பா விமர்சனம் பண்ணுவோம் தான். விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டு யாருமே கிடையாது. ஆனா இன்னைக்கு ஜூனியர் பத்திரிகையை வந்து பார்த்து என்ன தெரியுதுன்னா, அண்ணன் seeman வந்து பிஜேபி அரசுலாம் கிடையாது, அவர் திமுகன்னு சொல்லிட்டு juniyar vikatan பத்திரிகை சொல்ல வருது.
ம் ம்
அப்ப இந்த வாடகை வாயில்கள்லாம் வந்து வீடியோ போடுவாங்களா? நீங்க நிறைய சேனல்லாம் இருக்கு, திமுகவுடைய ஆதரவு சேனல்கள், அறிவாலயத்தின் விசுவாச சேனல்கள்லாம் இருக்கு.
ம்
அந்த சேனல்கள்லாம் என்ன பண்ணணும்னா, ஐயோ நாங்க பண்ணதெல்லாம் தப்பு, அண்ணன் seeman வந்து எங்காலு, அவர் திமுகவுடைய பி டீம்னு சொல்லிட்டு நீங்க எல்லாம் வீடியோ போடணும். அப்படி போடலன்னா நீங்கெல்லாம் அண்ணன் seeman இனிமேல் விமர்சனம் பண்ணவே கூடாது. ஏண்டான்னா இத்தனை ஆண்டு காலமா நீங்களாம் ஏமாத்திருந்தீங்க. திமுகவை ஆதரிக்கக்கூடிய பல கூட்டணி கட்சிகளும் அதனுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களுமே பாத்தீங்கன்னா அண்ணன் seeman அவர்களை RSS, BJP, நாம் தமிழர் வந்து ஓம் தமிழர் இது போன்ற விஷயங்கள்லாம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க எல்லாம் இதுக்கு மறுப்பு தெரிவிக்கணும் இல்லையா? இல்ல இல்ல seeman அவர்கள் வந்து திமுக தான், எங்கால் தான் சொல்லணும். ஏன் இது போல விஷயங்கள்லாம் சொல்றாங்க அப்படின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய களத்துல மக்களோட பிரச்சனை மட்டுமே இல்லாமல் வெறும் தேர்தலுக்காக அரசியல் நடத்தாம மக்களுக்கான அரசியல், தமிழ்நாட்டுக்கான அரசியல், தமிழ்நாட்டினுடைய கனிமூலங்களுக்கான அரசியல் நடத்தக்கூடிய ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான். ஏன் நான் ஒரே கட்சின்னு சொல்றேன்னா, மற்ற பேரெல்லாம் வந்து ஆரம்ப காலத்துல நல்ல ஒரு நோக்கங்களுக்காக தான் கட்சியெல்லாம் தொடங்கினாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல அவங்க எல்லாம் போயிட்டு அறிவாலயத்துக்கிட்டையும் அதிமுக கிட்டையும் போயிட்டு தங்களை சரண்டர் பண்ணிட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு தான் இன்னைக்கு வந்து இருந்துட்டு இருக்காங்க. ஆனா நாம் தமிழர் கட்சி தொடங்கப்பட்டதற்கான நோக்கம் நிறைவேறும் வரை தனித்து போட்டிடுது. அவங்க தனித்தான் நிக்கிறாங்க. நாளைக்கு நான் தோற்று போகலாம், ஆனா என்னுடைய சித்தாந்தம் தோற்று போகாதுன்னு சொல்லிட்டு நான் செந்தமிழன் seeman உறுதியா இருக்காரு. அப்படி இருந்தா அவர் எப்போ கூட்டணி வச்சிருக்கலாமே. 8.2 விழுக்காடு ஒரு கட்சி வச்சிருக்கு, 36 லட்சம் வாக்கு வச்சிருக்கு. லெட்டர் பேடு கட்சிகள்லாம் வந்து ஒரு கூட்டணிக்கு போறாங்க, அதை பெரிய பெரிய கட்சிகள் அதிமுக திமுக போன்ற கட்சிகள் வரவேற்கிறாங்கன்னா ஆனால் seeman யாருன்னா கூட வந்திருப்பாங்களா? ஏன்னா இன்னைக்கு நம்ம ஓப்பனா உடச்சு பேசலாமே, திமுகன்ற கட்சியை வந்து ஆட்சியிலிருந்து அனுப்பணும் அப்படின்னா அதிமுகவுக்கு வலுவான கட்சி தேவை. வலுவான கட்சி தேவைன்றதை விட ஒரு அங்கீகரிக்கப்பட்ட நிரூபிக்கப்பட்ட மக்களால் பெருமளவு ஆதரவு மூலம் கட்சி தான் தேவை. அப்படி பார்த்தா தமிழ்நாட்டுல பிஜேபியோட பெரிய கட்சி நாம் தமிழர் கட்சி. இது வந்து உண்மை, இதை நம்ம ஏற்றுக்கொள்ள தான் ஆகணும். ஏன்னா பிஜேபி வந்து நாங்கள் 10 விழுக்காடு 9 அப்படிலாம் கிடையாது. களத்தை தனியா போட்டு நிரூபிக்கணும். அப்படி தனியா போட்டு நிரூபிச்ச ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி. நாளைக்கு நாம் தமிழர் கட்சி அதிமுகவுக்கு வந்து போறாங்க, திமுக வீழ்த்தணும் அப்படின்னு சொன்னா அண்ணன் seeman அவர்கள் துணை முதலமைச்சரோட ஆகலாம். அண்ணன் seeman அதுக்கெல்லாம் போகல. ஏண்டான்னா எனக்கு ஒரு தத்துவம் இருக்கு, எனக்கு ஒரு கோட்பாடு இருக்கு. நாளைக்கு நீ கொடுக்குற 10 சீட்டு 20 சீட்டுக்காக நான் பின்னாடி வந்துட்டேன்னா இந்த தத்துவம் வந்து தோற்று போகும், தமிழ் தேசியம் என்ற கருத்தில் தோற்று போகுன்றதுக்காக தான் அவர் தனிச்சு நிற்கிறாரு. எனக்கு தெரிஞ்சு திமுக வந்து அழைப்பு வந்து விடுத்துருப்பாங்களான்னு கேட்டா திமுக யார் இருந்தாலும் சேர்த்துப்பாங்க. அவங்க என்னடான்னா பலமாவே இருக்கணும் எப்பவுமே. நீங்க நாளைக்கு பாஜக வரணும்னு சொன்னா கூட சரி வந்துருங்க, எங்க இருந்தாங்க விசிக்கான வெளியே போயிடும், அப்படியா சரி இருங்க பார்த்துட்டு சொல்லலாம், யார் ரெண்டு பேருக்கு அதிகமான ஓட்டுக்கு சொல்லிட்டு பிஜேபியோட சேர்த்துப்பாங்க. அவங்களுக்கு திமுக அதிமுக போன்ற கட்சிகளுக்கெல்லாம் கொள்கை கோட்பாடு சித்தாந்தம் இதெல்லாம் தாண்டி அவங்களுக்கு தேவை வெற்றி மட்டும்தான். ஆனா நாம் தமிழர் கட்சி அப்படி கிடையாது. சரி, ஏன் இப்ப வந்து இப்போ சபரீசன் அவர்களை வந்து இந்த ரூட்ல வந்து கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா? ஏன்னா இன்றைக்கு திமுகவினுடைய மிக முக்கியமான இந்த பெண் அமைப்புன்னு ஒன்று சொல்லப்படுது. அந்த பெண் அமைப்பு என்ன பண்ணுது ஏது பண்றதுலாம் நமக்கு இது வந்து பெருசா அந்த அளவுக்கு தெரியல. ஆனா வெளியில என்ன சொல்றாங்க, பெண்ன்ற அமைப்பு இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள்லாம் கட்டுப்படுத்துறாங்க, அவங்க தான் வந்து பெய்டா வந்து பேச வைக்கிறாங்க அப்படின்லாம் சொல்லப்படுது. நமக்கு எந்த அளவுக்குன்னு சொல்லிட்டு தெரியல. ஸோ அதை நிர்வகிக்கக்கூடியவர் வந்து சபரீசன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. நம்ம என்ன கேட்கிறோம்னா, அப்படி இருந்தா அண்ணன் seeman அவர்கள் வந்து நேரடியாக ஸ்டாலின் கிட்டே போய் பேசலாமே.
அதான் சந்திச்சுட்டு பேசிட்டு வந்தாங்களே மறைந்த.
இல்ல, அது வந்து துக்கம் விசாரிக்க போனதெல்லாம் இவங்க எடுத்து பேசுறாங்க. அப்படி பார்த்தா அண்ணன் சீமானுடைய அப்பா வந்து இறந்துட்டாரு.
ம்.
அன்னைக்கு ஸ்டாலின் அவர்கள் வந்து ஃபோன் பண்ணி பேசுறாரு. உடனே நம்ம வந்து ரெண்டு பேரும் ஒன்னாயிட்டோன்னு சொல்ல முடியுமா? அதன் பிறகு எவ்வளவு விமர்சனங்களை வந்து முன்வைக்கிறாரு. என்னை கேட்டா திமுகவே அண்ணன் seeman அளவுக்கு விமர்சனம் பண்றவங்க யார் இன்னைக்கு? அண்ணன் seeman அவர்கள் வந்து இன்னைக்கு யார் அதிமுக வீட்டுக்காரங்க சொல்லிட்டு இருக்காரு, திமுகவை ஆட்சியிலிருந்து விடுத்த வேண்டும், நாம் ஆட்சிக்கு வர வேண்டும் என்றுதான் அண்ணன் சீமானுடைய முழக்கமா இருக்கு.
கிடையாது. ம்.
அப்படி திமுகவினுடைய ஆளா அண்ணன் seeman இருந்தா அவர் ஏங்க வந்து கஷ்டப்பட்டு 234 தொகுதியில் போய் பிரச்சாரம் பண்ணணும், 234 தொகுதி வேட்பாளர்களை தேர்ந்தெடுக்கணும், அவங்களுக்காக செலவு பண்ணணும்.
ம்.
ஈவன் அந்த செலவெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா கட்சியினுடைய செலவெல்லாம் கிடையாது, அவங்களா சேகரிச்சு அந்த யார் யார் போட்டிடுறாங்களோ அவங்களா சேகரிச்சு அங்கேயும் இங்குமா எப்படியோ உலகம் எங்கும் இருக்கக்கூடிய தமிழர்கள்லாம் உதவி பண்ணி தேர்தலை வந்து கன்சிடர் பண்றாங்க.
ம்.
இவ்வளோ சிரமங்களுக்கு மத்தியிலுமா போயிட்டு அவர் போயிட்டு திமுக கிட்ட அப்படி பார்த்தா திமுக கிட்ட காசு வாங்கி அமைதியா போயிடலாம். இன்னைக்கு பாமக போன்ற கட்சிகள்லாம் பாருங்க, அவங்க வந்து 10-15க்கும் மேற்பட்ட எம்எல்ஏக்கள் வந்து வைத்திருந்தவங்க.
ம்.
அவங்க நிலை இன்னைக்கு என்னவா இருக்கு?
ம்.
அவங்க என்ன சொல்றாங்க? ஸ்வீட் பாக்ஸ் பாமக அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவங்க அதுக்கு வந்து நிரூபிக்கிற மாதிரி தான் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வாட்டி வந்து யாருக்கிட்ட அதிகமா போகலாம், எங்க போகலாம்னு சொல்லிட்டு அப்படி இருக்கிறாங்க. ஆனா நசீமன் அப்படி இருக்காரா?
ம்.
எங்கேயாவது இதுல பணம் வாங்கியிருக்காரு, நிரூபிக்க முடியுமா யாராவது? இல்ல இந்த ஆதாயத்தை பெற்றிருக்காரு, நிரூபிக்க முடியுமா யாராவது? யாராலுமே நிரூபிக்க முடியாது. இதெல்லாமே வந்து ஒரு போலியான ஒரு குற்றச்சாட்டு தான். அதிலும் குறிப்பா இது ஏன் சொல்லப்படுதுன்னா, vijay அவர்களுடைய வருகை இருக்கு இல்லையா, vijay அவர்களுடைய வருகை வந்து திமுக ஒரு பயத்தை ஏற்படுத்திருக்குன்னு சொல்றாங்க.
ம்.
அதை நான் உள்ளபடியே ஏற்கிறேன். ஏன்னா vijay அவர்களுடைய மிகப்பெரிய ஒரு கூட்டம் இருக்கு, மிகப்பெரிய ஒரு இளைஞர் பட்டாளம் இருக்கு. இது எல்லாமே வந்து திமுகவுக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்துது. நாளைக்கு வந்து vijay வர்சஸ் உதயநிதினு மாறிடுச்சுன்னா கண்டிப்பா அங்க உதயநிதி அவர்களுடைய பிம்பத்தை விட vijay அவர்களுடைய பிம்பம் வந்து எங்கேயோ இருக்கு. நீங்க கம்பேரிட்டிவ்லி பாத்தீங்கன்னா உதயநிதி அவர்களை விட vijayயுடைய பிம்பம் வந்து அதிகம். அப்போ உதயநிதி அவர்களை வந்து நம்ம சேவ் பண்ணோம், உதயநிதி அவர்கள் நாளைக்கு முதலமைச்சர் ஆக்குறதுக்கு vijay அவர்கள் வந்து நமக்கு பெரிய தடையா இருக்கிறாருன்றத திமுக நம்புது. ஆனா அதுக்காகலாம் வந்து நான் சீமானை கூப்பிட்டுப்பாங்க, seeman அவர்கள் கூப்பிட்டாலும் போயிடுவாருன்னு சொல்லிட்டு ஒரு போலி கணக்கு ஒன்று எழுதுறாங்க இல்லையா, அது நிச்சயமாக வந்து ஒரு உண்மைக்கு புறமானதுதான்.
ம். ம்.
ஏன் அப்படின்னா இன்றைக்கு நாம் தமிழர் கட்சி கூட்டணி போகணும்னு நினைச்சிருந்தா என்றைக்கோ போயிருக்கலாம். அவங்க வந்து என்னைக்கு வந்து ஒரு விழுக்காடு எடுத்திருந்தாங்களோ அதன் பிறகே போயிட்டு இருந்தா கூட இன்னைக்கு சொல்ற மாதிரி நாம் தமிழர் கட்சியில 10க்கும் மேற்பட்ட எம்எல்ஏக்கள் இருப்பாங்க. ஏன்னா
இப்ப அதுதான் என்ன சொல்றாங்கன்னா, இனிமேலும் நம்ம தோக்க முடியல, நம்மளாச்சும் வந்து சட்டமன்றத்துக்கு seeman அவர்களை அனுப்பணும், சீமானே விரும்புறாரு.
இல்ல எல்லா கட்சியினுடைய தலைவர்களுமே சட்டமன்றத்துக்கு நாடாளுமன்றத்துக்கு போகணும் தான் விரும்புவாங்க, யாரும் விரும்பாமலாம் இருக்க மாட்டாங்க.
ம்.
ஏன் நான் seeman என்ன சட்டமன்றத்தில் போட்டியிடாம இருக்காரு? போட்டியிட்டு தான் இருக்காரு. அவர் வந்து தோத்துடுவாரு, தோத்துட்டோன்னு வந்து அடுத்த முறையே வந்து கூட்டணிக்கு போயிட்டாரு அப்படிலாம் கிடையாது.
ம்.
அவர் வந்து போகணும்னு நினைச்சா அவர், நான் தான் சொல்றேன், நான் seeman அவர்கள் நான் மட்டும் ஜெயிச்சா போதும், என்னை சார்ந்த ஒரு 10 பேர் ஜெயிச்சா போதும்னு சொன்னா அவர் கூட்டணிக்கு போயிடுவாரு. அவர் கூட்டணிக்கே போகலையே. நீங்க தான் கேள்வி கேட்குறீங்க seeman ஜெயிக்கணுன்ற எண்ணம் அவருக்கு வந்து இருக்கான்னு, நிச்சயமா இருக்கு. ஆனா அதுக்காக அவர் கூட்டணிலாம் போய் தான் ஜெயிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா தமிழ் தேசியம் அப்படின்றது மத்த ஒரு தத்துவம் மாதிரி மத்த கொள்கை மாதிரி வந்து ஒரு கொள்கையோடு போயிட்டு கரைஞ்சு போறது கிடையாது.
இன்றைக்கு திமுகவோட கூட்டணி வைத்திருக்கக்கூடிய அத்தனை பேருமே ஒவ்வொரு கொள்கைக்காக வந்தவங்க. அந்த கொள்கையெல்லாம் கரைத்து விட்டு இன்றைக்கு திமுகவுடைய தீவிர விசுவாசிகளாக கூட்டணி கட்சிகள் தான் இருக்கிறாங்க. அப்ப நாளைக்கு சீமானும் அங்க போனா அப்படிதான் மாத்திருவாங்க. அதனாலதான் சீமான் நான் தோத்து போகலாம், இந்த நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு தோத்து போகலாம், ஆனா தமிழ் தேசியம் என்ற தத்துவம் ஒரு நாளும் தோற்காது. இன்னைக்கு நான் உழைக்கிறேன், நாளைக்கு ஒருத்தன் இன்னொருத்தன் உழைப்பான், எனக்கே ஒரு நாள் தத்துவம் வெற்றி பெறணும் அப்படின்றதுல அவர் உறுதியா இருக்கார் இல்லையா, தெளிவா இருக்கார் இல்லையா? ஏன்னா இன்னைக்கு நீங்க ஐயநாதன் பத்திரிகையாளர் அவர் சொல்றாரு, சீமான் அவர்களை போல ஒரு ஸ்டஃப்பான ஆள் யாருமே கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப தெளிவான ஒரு பொலிட்டிஷியனா இருக்காரு. சீமான் அவருடைய தெளிவும் அவருடைய அறிவும் ஆற்றலும் திரு vijay அவர்களுக்கு வந்து ஒரு பங்கு கூட கிடையாது அப்படின்றத திரு ஐயநாதன் சொல்றாரு. ஏன்னா திரு ஐயநாதன் நாம் தமிழர் கட்சியிலும் பயணிச்சவர், திரு vijay அவர்களும் போயிட்டு வந்தவர், நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா அவரு ரெண்டு பேரையும் பார்த்து ஒரு மூத்த ஒரு பத்திரிகையாளர் திரு ஐயநாதன் அவர்கள் அவர் வந்து சொல்றாரு, சீமான் அவர்கள் பெரிய ஸ்டஃப்பான பொலிட்டிஷியன் அப்படின்றது. அதே போல நீங்க பத்திரிகையாளர்கள் மணி அவர்களும் எடுத்துங்க, அவரு என்ன சொல்றாரு, சீமான் அவர்கள் வந்து அவருக்குன்னு ஒரு கொள்கை கோட்பாடு தெளிவாக கூட்டணி வைக்காம இருக்கு, அதுதான் அவருடைய பலன்னு சொல்றாங்க. இன்னைக்கு பத்திரிகையாளர்கள் எல்லாம் பாராட்டக்கூடிய ஒரு மனிதனாக செந்தமிழ் சீமான் அவர்கள் இன்றைக்கு நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவராகவும் இங்க இருக்கக்கூடிய தமிழ் தேசியத்துல வந்து ஒரு முக்கியமான நபரா இருக்காரு அப்படின்னா, அவர் எப்படி திமுக போன்ற கட்சியில, அதுவும் திமுக போன்ற ஒரு கட்சியில எப்படி கூட்டணி போவாரு? அதாவது இப்படி வேணா எழுதுங்க, நம்மளே ஜூனியர் விகடனுக்கு என்ன சொல்றோம்னா, வர தேர்தலில் வந்து அண்ணன் திருமா அவர்கள், அண்ணன் சீமான் அவர்கள், திரு vijay அவர்கள், திரு அன்புமணி அவர்கள், இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டணி ஆரம்பிக்க போறாங்களா மறுபடியும் சொல்லிட்டு எழுதுனா கூட ஓரளவுக்கு நம்புற மாதிரி இருக்கும். ஒருவேளை வந்து இப்போ விசிகாக்கு பாருங்க, உரிய பிரதிநிதித்துவத்தை திமுக கொடுக்கறது கிடையாது. இந்த கூட்டணின்ற பேர்ல எவ்வளவு அவமானப்படுத்த போறாங்கிறத நம்ம பார்க்க தான் போறோம். ஏன்னா அவங்க வந்து விசிகாவை இப்படிதான் வச்சிருக்கணும், கம்யூனிஸ்ட் கட்சி இப்படிதான் வச்சிருக்கணும்ன்றதுல அது திமுக அப்படின்ற ஒரு பண்ணையார் கட்சி தொடர்ந்து அப்படிதான் செயல்படும். அப்ப இவங்க நாளைக்கு வெளியே வந்துட்டா இப்ப இவங்கெல்லாம் உரிய எப்படி மக்கள் நல கூட்டணியில வந்து எல்லாரும் 25 25 சீட்டு வந்து பங்கிட்டு போட்டிட்டாங்களோ அந்த மாதிரி பங்கிட்டு போட்டு இல்லைன்னு சொல்லி எழுதுனா கூட ஓரளவுக்கு பரவாயில்ல. ஆனா தன்னுடைய கொள்கை எதிரியாகவும் அரசியல் எதிரியாகவும் திமுகவை தான் நான் சீமான் அவர்கள் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காரு. பாஜக எதிரி எதிரி தான், பாஜக வந்து மனித குலத்தின் எதிரி சொல்றாரு நான் சீமான் அவர் சொல்றாரு. ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய அரசியல் சூழல்ல யார் எதிரி? திமுக தான். அப்ப அந்த திமுக வீழ்த்துவதற்கு இவங்களோட போறாரு, ஈவன் vijay கூட போறாரு சீமான் சொன்னா கூட ஓரளவுக்கு நம்புற மாதிரி இருக்கும். ஏன்னா என்னதான் சண்டை போட்டுட்டாலும் ஓரளவுக்கு சில காம்ப்ரமைஸ் எல்லாம் ஏற்பட்டா இவன் நடக்கலாம். ஆனா சம்பந்தமே இல்லாம சபரீசன் அவர்கள் போயிட்டு சந்திச்சாரு, இங்க போய் நான் என்ன சொல்றேன், சந்திக்கிறதுனால மட்டும் ஈவன் சந்திப்பு வந்து எங்கேயாவது பார்த்து பேசியிருக்கலாமான்னா பேசல. ஏன்னா அரசியல் வட்டாரத்துல யாரும் யாரு கூடயும் பேசவே கூடாது அப்படின்லாம் கிடையாது. ஏன்னா இங்க தமிழ்நாட்டுல மட்டும் தான் பாத்தீங்கன்னா ஒரு மோசமான ஒரு சூழல் இருக்குது. நீங்க அதிமுக நான் திமுக அப்படின்னா, நீங்க விசிகா நான் பாமகனா, உங்ககிட்ட நான் பேசிட்டாலே நான் கட்சிக்கு விரோதி, உங்ககிட்ட நான் பழகிட்டாலே நான் வந்து அந்த கட்சியோட கொள்கைக்கு துரோகி ஆயிட்டேன்னு சொல்லிட்டு ஒரு மோசமான ஒரு சூழல் தமிழ்நாட்டு அரசியல் இருக்கு. நீங்க நேஷனல் பாலிடிக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்னா டீ குடிப்பாங்க, ஒன்னா சாப்பிடுவாங்க, ஒரே நிகழ்ச்சி போயிட்டு கட்டி தழுவிப்பாங்க. ஏன்டானா அது ஒரு தனி மனித வெறுப்பு அப்படின்றது வந்து அரசியலுக்குள்ள கொண்டு வரக்கூடாது.
ம்.
கொள்கை கோட்பாடு அரசியல் ரீதியாக விமர்சனம் பண்ணாமா அவ்வளவுதான், மறுநாளே போயிட்டு கை குலுக்கிட்டு போயிடணும். அதுதான் ஜனநாயகமான ஒரு அரசியலா இருக்கும். அதுதான் ஒரு தகுந்த ஒரு அரசியலா நான் பார்க்குறேன். தமிழ்நாட்டுல நாளைக்கு வந்து ஒரு பாமக காட்டு ஒரு விசிக நிகழ்ச்சி யாருன்னா போயிட்டாங்கன்னா உடனே அவங்கள வந்து விசிக வந்து பாமக வந்து தூக்கிடுவாங்க. அதிமுக திமுக போன்ற கட்சிகள் யாருன்னா போயிட்டாங்கன்னா, அதாவது நான் ஒரு இது படிச்சேன் நான் என்னன்னா, அதிமுகவை சார்ந்த ஒரு மணப்பெண்ணை திமுகவை சார்ந்த ஒரு மாப்பிள்ளைக்கு கொடுத்தால் தமிழ்நாட்டின் அரசியல்லாம் மாறிவிடும் அப்படின்ற மாதிரிலாம் எழுதி வச்சிருந்தாங்க.
ம்.
ஏன்னா எப்படி இங்க வந்து இரண்டு சாதிகளுக்கும் மிகப்பெரிய ஒரு சிக்கல் வந்து திருமணத்துல இருக்கோ, ரெண்டு மதத்திற்கும் மிகப்பெரிய சிக்கல் திருமணத்துல இருக்கோ, அதே மாதிரி ரெண்டு கட்சிக்காரங்களும் சந்திக்கவே கூடாது, அவங்க சம்பந்தம் பண்ணவே கூடாது, அப்படி பண்ணிட்டா வந்து அது மிகப்பெரிய சிக்கல் அப்படின்ற ஒரு சூழலை தமிழ்நாட்டினுடைய அரசியல் வந்து உருவாக்கி வச்சிருக்கு.
இப்ப சில நாட்களா இணையதளத்துல பார்த்துட்டு இருக்கிறேன், திராவிட கட்சியை விமர்சித்தால் கூட்டணி கட்சிகளுக்கு, கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு ஏன் கோபம் வருது?
இல்ல இந்த கோவம் எனக்கே கேள்வி பேர். இப்ப நமக்கே என்னன்னா, இப்ப நான் வந்து திமுக விமர்சனம் பண்றேன்னு வச்சுங்களேன், கோவம் யாருக்கு வரணும்?
திமுக தான் வரணும்.
திமுக தான் வரணும். ஆனா நான் திமுக விமர்சனம் பண்ணா வேற ஒரு கட்சிக்கு இங்க வருது கோவம். ஏன்டா அது எனக்கு புரியவே இல்லை.
ம்.
திமுக விமர்சனம் பண்ணா திமுக கோவம் வரணும், ஆனா கோவம் வரக்கூடியது வேற ஒரு கூட்டணி கட்சியா இருக்குது.
ம்.
அப்போ எனக்கு இதை பார்க்கும்போது வருத்தமா தான் இருக்குது. நம்ம வந்து ஈவன் அப்படிப்பட்ட கூட்டணி கட்சியில் விமர்சனம் பண்ணக்கூடாதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ம். ம்.
அதாவது பொதுவா இந்த மாதிரி ஆபாசமான சொற்கள், ஆபாச தாக்குதல் எல்லாம் யார் பண்ணுவாங்கன்னா, இவங்க சொல்றாங்க இல்லையா, பாஜக, RSS, அப்புறம் சங் பரிவார் அமைப்புகள், சாதி அமைப்புகள், இவங்க தான் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
ம்.
ஆனா அதே கட்சியை நீ விமர்சனம் பண்ணா உன்னையும் அந்த மாதிரி தான் விமர்சனம் பண்ணுவாங்க. இழிவான விமர்சனங்கள்லாம் முன் வைப்பாங்க. இன்னைக்கு பல சமூக செயற்பாட்டாளர்கள், குறிப்பா வந்து தலித் செயற்பாட்டாளர்கள் யாராவது பேசினா கூட பாத்தீங்கன்னா அவங்களுமே வந்து ரொம்ப இழிவா பேசக்கூடியதெல்லாம் கூட்டணி கட்சிகள் கையில் எடுத்திருக்காங்க. இது ரொம்ப மோசமான ஒரு அரசியல்.
ம்.
ஆனா இவங்க ஜனநாயகத்தை காப்புன்னு சொல்றாங்க.
ம்.
இதெல்லாம் தவிர்க்கப்படணும் அப்படின்றத நம்ம சொல்லக்கூடியது.
பல்வேறு கருத்துக்களை எம்மோடு பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றிகள்.
நன்றி ஆதி.